அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே, அதாவது வந்து போர் வந்து மதம் மாற்ற போர் பண்றோம், மதம் மாற்றம் போர் பண்றோம்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத விஷயங்கள்லாம் இட்டுக்கட்டி சொன்னாங்க. சாமுவேல் அதிகாரம் பதினெட்டு இருபதாவது வசனத்திலிருந்து நம்ம எடுத்தோம்னா போர் எதனால பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டுதல், அற்புதமான வழிகாட்டுதல் இருக்குன்னு ஐயா சொன்னாங்கல்ல. என்ன மாதிரி வழிகாட்டுதல் பார்க்கணுமா இல்லையா? வாட்சி காட்டணும்ல, அதுக்குதான் வாட்சி காட்டுறோம். சவுலின் குமாரத்தியாகிய மீக்கால்னு ஒரு பொம்பளை, அவனை வந்து தாவீது லவ் பண்ணாராம். சரியா? தாவீது லவ் பண்ண இந்த மேட்ரு சவுலுக்கு சொல்லு, அவங்க அப்பன்ட்டு சொன்னாங்களாம், உன் பொண்ணை இன்னொருத்தன் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காண்டா அப்படின்னு. அப்பங்காரனுக்கு சந்தோஷம் தாங்கல, அட்டே இங்கே வர்றா நம்ம பொண்ணு லவ் பண்றாடா அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்பட்ட அப்பன், இப்படிப்பட்ட அப்பனை வச்சுக்கிட்டு இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நல்ல அப்பன். அப்படிப்பட்ட அப்பன்ட்ட வந்து இப்ப இவர் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு இப்ப பரிசு கேட்கிறாரு. பரிசு என்ன கேட்கிறாரு தெரியுங்களா? இங்க பாரு, பெலிஸ்தியருடைய நூறு நுனித்தோல் வேணும் அப்படின்னு. நுனித்தோல்னா என்ன? வேற எதுவும் தோல் விளங்கிக்கிற வேணாம், இதுக்கு ஏதாவது வியாக்கியானம் சொன்னாலும் சொல்லுவாங்க, இது அந்த தோல் இல்லை இந்த தோல் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆம்பளைங்க, பெலிஸ்தியர்களுடைய ஆம்பளைங்களுடைய நுனித்தோல் வேணும் அப்படின்னா உடனே வந்து இதை தாவீது சொன்னவனையும் தாவீது இதுக்காக போர் பண்ணி, நீ வந்து நூறு நுனித்தோல் தானே கேட்ட, நான் இருநூறு கொண்டு வரேன்டான்னு இருநூறு பேரை காலி பண்ணிட்டு இருநூறு நுனித்தோலை சரியாக ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருநூறு வரைக்கும் மிக சரியாக எண்ணி வைத்தான். எப்படிப்பட்ட வழிகாட்டுதல் பாத்தீங்களா?
இன்னும் நான் சொல்ல போனால் இந்த தாவீதுடைய காதலை குறித்து சொன்ன நூறு நுனித்தோல் இருநூறு நுனித்தோல் என்று சொல்லி அவர் இப்படி வீராவசி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது விலங்குதான் அவங்களுக்கு என்ன செய்யல, வைப்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என்பது புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன சொல்றாரு, தாவீது வந்து அவன் திருமணம் செய்து கொள்வதற்கு நூறு பெலிஸ்தரின் நுனித்தோலை கொண்டு வர சொன்னா இவன் வெட்டிட்டு வாட கட்டிட்டு வந்துடுற மாதிரி இருநூறு கொண்டு வந்துட்டான். ஆமா, இது இல்லைன்னு யார் மறுத்தா? அங்கே என்ன சொல்லப்படுது, அவனுடைய மாமனார் சவுல் என்கிற ராஜா அவனை எப்படியாவது பெலிஸ்தரிடத்தில் கொண்டு போட விட வேண்டும் என்று ஒரு திட்டமிட்டு அந்த செயல் செய்யப்பட்டது. இதனால் இறைவன் என்ன ப்ரூவ் பண்றீங்க? கடவுள் அங்க என்ன அங்க சொன்னாரா? ஏன் ஒரு சம்பவம் அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த தாவீதை கொலை செய்ய வேண்டும், சவுல் என்கிற ராஜா அவன் ஸ்தானத்தில் தாவீது வந்துவிடக் கூடாது, ஆகவே எதிரிடத்தில் அவன் சாக வேண்டும் என்று சொல்லி ஒரு திட்டம் தீட்டின ஒரு செயலை இங்கே வந்து ஆதாரம் நூறு நுனித்தோல் அது என்னன்னே விளங்காட்டினாலும் அது பின்னணி என்னவென்று விளங்காமலேயே இவர்கள் வாதங்களை வைக்கிறார்கள். இவர்கள் வைத்திருக்கிற அனைத்து வாதங்களும் அடி முட்டாள்தனமான வாதம் என்பதை புரிந்து கொண்டு கொள்ள வேண்டும்.
நூறு நுனித்தோலை கேட்க கேட்டாரு, அத பெலிஸ்தியருடைய நூறு நுனித்தோலை வெட்டி போட சொல்லி நூறு நுனித்தோலை இருநூறு நுனித்தோலா கொண்டு வந்தாரு அப்படின்னு கேள்வி கேட்டா, இதுக்காக போறா கேவலமா இல்லையா அப்படின்னு கேட்டா, ஆமா நூறு என்ன இருநூறு வெட்டி கொண்டு வந்தாரு, இப்ப என்ன இதனால வேதம் ஆவாதா? வேதம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாரு. அப்ப எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. இந்த மாதிரியான கேவலம்லாம் இருக்கத்தான் செய்யும், அது இருப்பதனால தான் இது இறைவேதம். எப்படிப்பட்ட வாதம் பாத்தீங்களா? இது இந்த கேவலம் எதுக்கு? இதைத்தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கு விளங்காதா?